ஐயோ, ஏமனுக்கு 7 பிள்ளைய கொடுத்தாலும் உற்றாருக்கு ஒரு பிள்ளை கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்களே. ஏமனுக்கு 7 பிள்ளை கொடுத்தாலும் உற்றாருக்கு ஒரு பிள்ளை கூட கொடுக்க மாட்டான்னு சொல்லுவாங்க. அதாவது அது போல என்னுடைய பிள்ளைங்களை என்னுடைய கையாலேயே கொல்ல வேண்டிய விதிவசம் ஆகிவிட்டது. நான் யாருக்கு என்ன பாவம் செஞ்ச, யாருக்கு என்ன தீங்கு நினைச்சனோ தெரியலையே. எனக்கு மட்டும் ஏந்தா இப்படி நடக்கிறதோ கடவுளே. சரி, என்னுடைய 7 பிள்ளைங்கள்ல 6 குழந்தைகளையும் எடுத்து நான் கிணத்துல பாலுங்கணத்துல போட்டுட்டு, இதோ என்னுடைய மூத்த மகனாப்பட்ட ஞானசேகரன் ஒருத்தன் தான் இருக்கிறான். இவனை எடுத்து போட்டுட்டு என்னையும் நான் அந்த கிணத்துல உழுவ போறேன். மகனே,
அப்பா அம்மா
மகனே ஞானசேகரா, ஏப்பா
அம்மா, எங்கம்மா தம்பிகள்லாம்
தம்பிங்களா அந்த கிணத்துல விளையாண்டுட்டு இருக்கிறாங்கப்பா தண்ணியில.
கிணத்துல விளையாடுறாங்களா?
ஆமாப்பா,
என் கூட இருந்து படுத்திருந்து என் தம்பிக்கு கிணத்துல விளையாடுறாங்களா?
விளையாண்டுக்கிட்டு தண்ணி குடிச்சிட்டு விளையாண்டு இருக்கிறாங்கப்பா.
அப்படியா? நான் போய் பாக்கட்டுமா?
பாரு பாரு.
அம்மா,
ஏப்பா ஞானசேகரா?
என்னுடன் படுத்திருந்த தம்பிகள் அனைவருமே கிணத்திலே சத்து அனைவருமே மிதக்கிறார்களே அம்மா.
மகனே ஞானசேகரா, இந்த பூலோகத்தில் வாழ்வதை விட சாவதே என்று மேல் என்று சொல்லி நான் முடிவெடுத்து விட்டேன்.
அம்மா,
ஏன்னா உன்னுடைய தந்தையார் என்ன சொன்னாரு, என்னுடைய வார்த்தை மீறி போற எனக்கு உனக்கோ சரி என்னுடைய குழந்தைகளுக்கோ சரி எந்த ஒரு ஆபத்து நேர்ந்துட்டாலும் ஈயாக பறந்தாலும் ஈசமாக வெட்டி விடுவேன், காகமாக பறந்தாலும் கண்ண துண்டமா வெட்டி விடுவேன்னு உங்க அப்பா சொல்லியிருக்கிறாரு.
உண்மைதான்.
இந்த நடந்த விஷயமெல்லாம் உன்னுடைய தந்தையாருக்கு தெரிந்து விட்டால் நிச்சயமா என்னை உயிரோடு விட மாட்டாரு. அதனால இனிமேல் படிக்கும் அங்க போய் அவமானப்படுறதை விட உன்னுடைய அத்தையும் அடிச்சு அவமானப்படுத்தி விட்டாங்க.
அதனால
இந்த பூலோகத்திலே நாம் வாழ்வது நியாயம் இல்லை. அதனாலதான் நமது உன்னுடைய தம்பிமார்களை 6 பேர்த்தையும் எடுத்து இந்த பாலுங்கணத்துல போட்டு முடிச்சிட்டப்பா.
அம்மா, ஒரு தாய்க்கு இப்படியாப்பட்ட விதியா? பெற்ற பிள்ளைகளை கொண்டு கிணத்தில் போட்டு இப்படி கண்முன்னே கொண்டு விட்டாயா அம்மா?
ஞானசேகரா, பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு என்று சொல்லுவார்கள்.
அம்மா,
ஆனால் இன்று பெத்த மனமோ கல்லாக விட்டது. என்ன செய்வது? என்னுடைய பிள்ளைகளையே நானே கொல்ல வேண்டும் என்று சொல்லி என்னுடைய விதிவசம் இருக்கிறது.
அப்படியா
முடிந்தால் முடியட்டும். கடைசியாக நீ ஒருவன் தான் இருக்கிறாய். நீ இறங்கி செத்துரு, செத்துடா.
அம்மா? அம்மா, நான் சொல்வது ஒரு நிமிஷம் கேளுங்கம்மா. அம்மா, நான் தப்பி பீழைச்சிடுவேன். அப்படியா?
அதனாலே நான் இருந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. என்னுடைய வம்சமே இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடாது.
அப்படியா?
அப்படியேப்பட்ட மோசமான நிலைக்கு நான் ஆளானவன் நான். அதனால வேண்டாப்பா வேண்டாம், நீ விழுந்து உயிரை விட்டுடு.
அம்மா, அம்மா,
ஒண்ணு நீ விழுந்து உயிரை மாய்த்துக்கொள், இல்லை என்றால் நானே உன்னை தூக்கி போட்டு உன்னை கொண்டு போடுவேன்.
வேணாமா. 6 பேரையும் தூக்கி உள்ள போட்டது பாவி ஆகிருக்க. நானே உள்ள குதிச்சு செத்துறமா, வேணாமா. ஐயோ அம்மா,
ஐயோ கடவுளே, தெய்வமே, ஐயோ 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 கடவுளே, ஐயோ கடவுளே, ஐயோ கடவுளே, ஐயோ கடவுளே, தெய்வமே. என்ன ஆளாக்கியது யார்? என்னுடைய அண்ணன் மனைவியாகப்பட்ட அலங்காரி. எங்க அண்ணி மட்டும் மனசு வச்சு ஒருவேளை கஞ்சி ஊத்தி எனக்கு சாப்பாடு கொடுத்திருந்தா இந்த 7 உயிர்களும் போயிருக்குமா? போயிருக்காது. இதுக்கெல்லாம் காரணம் அலங்காரி தான். அதனால இதை நான் சும்மா விடக்கூடாது. எனக்கு நேர்ந்த இந்த கெதிக்கு அந்த அலங்காரிய அண்ணியாகப்பட்டவ பதில் சொல்லி ஆகணும். அதனால நான் இங்க இறந்து விட்டால் நான் தான் இங்க இறந்த விஷயம் எங்க அண்ணனுக்கு எப்படி தெரியும்? ஏதாவது ஒரு அடையாளம் காட்டிட்டு தான் போகணும். அதனால நான் திருமணம் செய்யும் போது கட்டிய தாலி இங்க இருக்கிறது. இந்த தாலி இந்த பாலுங்கணத்துல நான் கட்டி தொங்க விட்டுட்டு நான் இறந்து விடுகிறேன். எங்க அண்ணன் வந்து பார்த்தா மட்டும்தான் இந்த தாலியா தெரியும். மற்றவர்களுக்கு பார்க்கும் பொழுது இது ஒரு நாக பாம்பாக தெரியட்டும். ஐயோ மகனே, ஞானசேகரா, அர்ச்சனா, ஐயோ
யாருங்க? மந்திரி, மந்திரி, அதாவது கானகத்தினுடைய தங்கையை பார்த்தேன்.
ஓ
அரண்மனைக்கு பிடிச்சி அனுப்பியிருக்க. என் தங்கச்சி சந்தோஷமா இருக்கும். இதுக்கு மேல காலத்துல வேட்டையாடக்கூடாது. என்னுடைய தங்கையை நான் சந்திக்க வேணும்.
சரி.
அதனால இதுக்கு மேல காலத்துல இருக்கக்கூடாது.
சரி.
ஏன்னா வீட்டுக்கு போன போதும் தும்புற நீங்க.
ஏங்க தும்மல் இருமல் விக்கல் யாப்பும் கொட்டாயெல்லாம் வானம் வராது வராதுன்னா நிக்காதுங்க.
ஏன் இந்நேரம் வரல வேட்டையாடணுமா? இந்நேரம் வரல நீ தும்ப கூடாதா?
என் தும்மல் உங்களுக்கு கிடைக்கணுமே.
எப்படி?
எங்க வீட்டுல ஒரு சமாசாரம் நடந்திருக்குது.
என்ன சமாசாரம்?
எங்க தாத்தா எங்க பாட்டி கிட்ட பணம் 30,000 வாங்கிட்டு சந்தையில மாடு பிடிச்சி சொல்லி கிளம்புனாரு.
ஆமா, சரி.
ஆமாங்க, விடிகாலம் இந்நேரம் தான் இருக்கும். வீட்டோட வெளியே வாசப்படியில் கால் எடுத்து வச்சார்.
யார் உங்க தாத்தா? சரி
இதே மாதிரிதான் ஒரே ஒரு தும்பு தும்முனேன்.
சரி.
15 வருஷம் ஆகுது, இன்னும் எங்க தாத்தாவை காணோம்.
தாத்தாவை காணுமா? எப்ப தாத்தா காணுங்கிறாங்க?
தாத்தா வண்டியில அடிபட்டு செத்து போயிட்டார்.
தாத்தா தும்பலுக்கு பயந்துகிட்டு கொல்லிமலையில போய் பொட்டி கடை வச்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கிறார்.
இப்ப வீட்டுக்கு போறேங்கிறீங்க, தும்பிட்டேன், அங்க என்ன கதியோ தெரியலீங்க.
ஆமா. ஏ போட போட பைத்தியக்காரி. என்னுடைய மனைவி அலங்காரியானவள் என் தங்கச்சி ஏதோ ஒரு குறையும் இல்லாமல் பாதுகாப்பா வச்சிருப்பா. அதனால என் தங்கச்சியை பார்க்கணும், தங்கச்சி பிள்ளைகளை பார்க்கணும். புறப்பட போவோம், வா போவோம்.
கிளம்புங்க.
என்ன குதிரை மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கிற? ஏய் அலங்காரி, அலங்காரி, என்ன கால் மேல கால் போடுற?
மாமா டார்லிங்
ஒண்ணுமே புரியல உலகத்திலே, என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது. உன்னை போல ஏமாளி எவனுமே இல்ல.
போய் அப்பன்னு வச்சுக்கோ. யார ஏமாந்து கோமாளிங்கிற?
இன்னொரு முக்கியமானதுங்க. ஏங்க இன்னொன்னு முக்கியமானது ஓட்ட கச்சாயம்.
சரி, என்னது? அலங்காரி அவன் பேசுறான் நம்மளுக்கு.
ஏங்க இன்னொரு முக்கியமான பலகாரம் ஓட்ட கச்சாயம்.
என்னது என்னது பலகாரம்?
இவனுக்கு என்ன நோக்காடு நொல்ல வச்சு வந்து தூக்கிட்டு போயிருக்கும் ஆயா 6 மணிக்கு.
சரி, எல்லாமே எல்லாமே நீ செஞ்சு வச்சிருப்ப. என் தங்கச்சி பார்க்கணும், என் தங்கச்சி பார்க்கணும். ஏன் என்ன அரண்மனைக்குள்ள
என்ன அப்படி தண்டனக்கு தண்டனக்கடி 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 ஆடுற? என்ன அப்படி ஆடுற?
என்ன ஆச்சரியமா இருக்கிறது, ஒண்ணுமே புரியாமல் இருக்கிறது, மர்மமாக இருக்கிறது.
என்னங்க ஒண்ணு தெரியுமா?
என்னடி?
நம்ம தங்கச்சி வந்தாங்க.
ஆமா,
ஐயோ என் நாத்தனா, என்னாட்ட நாத்தனால இங்க யாருமே அப்படி கவனிச்சிருக்க முடியாது.
கதவை ஏப்பா தலைவலிக்குதா? தலைவலிக்குதாம்மா அவனுக்கு. சரி சரி அலங்காரி.
என்ன நேரத்தினால இந்த ஊரு பொம்பளைங்க யாருமே கவனிச்சிருக்க முடியாதுங்க.
ஏய் ஏ உன்ன மாதிரி யாரு புடவை தான் கீழே இறக்கி கொடு. எனக்கு வேற மனு வேற டக்கு புக்கு டக்கு புக்கு அடிக்கிறது.
அப்படி எல்லாத்தையுமே ஆக்கி அடிச்சு போட்டேன்.
சரி,
அப்படியே போதும் போதும் போதுங்கிற அளவுக்கு போட்டு போட்டு ஏத்தனேன். என்னயா சொல்லாயா? அப்படி அப்படியெல்லாம் எல்லாத்தையும் போட்டு அனுப்பிவிட்டு இப்ப கடைசி என்னாச்சு தெரியுமா?
என்னமோ என்னாச்சு?
உண்டமயக்கும் தொண்டனுக்கு கொஞ்ச நேரம் அசந்து தூங்கிட்டு, அதாவது சின்னஞ்சிறு வயதுல மாங்கனிய கையில் கொடுத்து பாவாடை கட்ட தெரியாத பருவத்துல கல்யாணம் முடிச்சு கொடுத்தீங்க.
தொண்டனுக்கு ஆமா ஆமா பருவத்துல ஆமாடி.
இப்ப நாம இருக்கிறது எங்க?
எங்க இருக்கிறோம்?
திருமதுரையில.
திருமதுரை இருக்கிறோம்.
இந்த திருமதுரையில என்ன சிறப்பு? மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்.
கோவில், அந்த கோயில் நல்ல சிறப்பான கோயில்.
அங்க இருக்கின்ற ஆயிரங்கால் மண்டபம்.
ஆயிரங்கால் மண்டபம்.
ஆயிரங்கால் மண்டபம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்.
சரி.
சின்ன வயசுல துளியோண்டு பிள்ளை, துளியோண்டு பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்.
ஆமா.
இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கிறாங்க. அந்த கோயில் உள்ள அந்த பதுமைகள் எல்லாம் பார்க்கணும். கோயில்ல எப்படி சிற்பெல்லாம் செதுக்கி, கோயில் எப்படி சிற்பமெல்லாம் செதுக்கி.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றல, நீ கவலைப்படாத, அரண்மனையில ஓய்வெடு.
ஆமா சரி.
என் தங்கச்சி போய் மீனாட்சி கோயிலுக்கு போயிருக்கிறாங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
என்னத்துக்கு அப்படி தாண்டறான்?